ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஃபேன்சி சாரிக்கு நம்ம நார்மல் நீடில் அழகான ஒரு டிசைன் போட போகிறோம். ஸோ இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஷா டிசைன் அப்படி சொல்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் நான் வாங்கியிருந்தேன். சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ நம்பரும் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ இந்த சாரிக்கு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை டிசைன் கொடுத்துருக்காங்க, ஸ்டோன் ஒர்க். கழுத்து பார்த்தீங்கன்னா முழுக்கையாக தான் இருக்குது. நம்ம ஸ்டிச் பண்ணியிருந்தோம் போட் நெக் வச்சு. ஸோ அதுக்காக நான் ஸ்டோன் செயின் வந்து எடுத்திருக்கேன். ஸ்டோன் செயினை நம்ம பி செவன் தௌசண்ட் க்ளூ போட்டு ஒட்டலாம். சப்போஸ் நீங்கள் ஃபேப்ரிக் க்ளூ போட்டு ஒட்டுனீங்கன்னா கண்டிப்பாக நார்மல் நீட்டில் போட்டு அதை லாக் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணுறப்போ த்ரெட்டு வந்து ப்ளவுஸோட கலரில் யூஸ் பண்ணுங்கள். இப்போது ஃபுல்லாக க்ளூ வந்து ஒரு லைனுக்கு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் ஸ்டோன் செயின் ஒட்டுறேன். இது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் ரைட் சைடு நம்ம சாரி கட்டுறப்போ தெரிகிற ரைட் சைடு மட்டும்தான் நான் ஒட்டுறேன். ரெண்டாவது அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு லைன் கூட ஒட்டுறேன். ஏன்னா ஒரு லைன் ஒட்டுறப்போ அந்த அளவுக்கு பார்வையே இல்லை பார்க்குறதுக்கு. ஸோ மூணு லைன் வேணுன்னா மூணு லைன் கூட ஒட்டலாம். ஸோ நான் வந்து ரெண்டு லைன் தான் ஓட்டுறேன். இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப பார்வையாக தெரியுது. சாரியில் கொடுக்குற பட்டர்ஃப்ளை டிசைன் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோனில் தான் இருந்து. ஸோ நான் மல்டி கலரில் ஸ்டோன் செயின் எடுத்திருந்தேன். ஸ்டோன் செயின் ஓட்டுறப்போ அந்த சாரியை பிடிச்சி இழுக்கும், சாரியில் இருக்க த்ரெட்டை எல்லாம் பிடிச்சி இழுத்துரும். அது ஒன்றும் தான் இதோட நெகட்டிவ் பாயிண்ட். இல்லைன்னா அழகாக தான் இருக்கும். தென் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம மெயின்டைன் பண்ணலைன்னா கலர் சேஞ்ச் ஆகிரும். ஸோ நான் இது என்னோடய ப்ளவுஸ் ஆனால இதே ஓட்டியிருந்தேன். பேக் சைடுக்கு வந்து போட் நெக்கில் நான் வந்து பேக் பூட் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கும் வந்து அழகாக நான் வந்து டபுள் லேயர்லேயே ஒட்டியிருந்தேன். இந்த ஒர்க்கு வந்து நான் ஃபைனலாக ப்ளவுஸ் போட்டு காட்டுறப்ப தெரியும், ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இந்த ஒர்க்கை தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஸ்டோன் கிடைக்கிறவங்க மல்டி கலரில் ஸ்டோன் கூட நீங்கள் ஒட்டலாம். பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் நீங்கள் போட்டு அதில் ஒட்டலாம். தென் எட்ஜஸ் எல்லாம் ஒழுங்காக க்ளூ வச்சு கரெக்டாக ஃபில் பண்ணி ஒட்டிக்கோங்க. தென் பட்டர்ஃப்ளை இருந்தனால பேக் சைடுக்கு ஒரு பட்டர்ஃப்ளை நான் எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தேன். இது வந்து கடைகளில் நமக்கு ஃபேன்சி ஸ்டோரில் கிளிப்ஸ் எல்லாம் கிடைக்கும், பட்டர்ஃப்ளை கிளிப்ஸ். ஸோ அதிலேருந்து ஒரு புட்டாஸ் மாதிரி ஒன்று எடுத்து நான் அதில் நார்மல் நீடில் கழுத்துக்கு வந்து பேக் சைடு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸ்டிச் பண்ணுறதுக்கு நீடில் நம்பர் எயிட் தான் எடுத்திருந்தேன். இது வந்து ஹார்டாக இருக்குது ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஸோ நல்ல நல்ல திக்காக இருக்கிற நீடில் மட்டும்தான் இது வந்து குத்தி ஸ்டிச் பண்ண முடியுது. ஸோ அழகாக பட்டர்ஃப்ளையை நம்ம அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ ஃபைனலாக நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். அழகான ஒரு டிசைன் வந்து நம்ம நார்மல் நீடிலே ஒர்க் பண்ணியிருந்தோம். ஸோ ஸ்டிச்சிங் தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒர்க்கை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். அப்படி இந்த வீடியோ இஷ்டப்பட லைக் செய்ய மறக்கிறது. Thank you.